உங்கள் பகுதியின் சிறப்புகளாக, பெருமையாக நீங்கள் கருதும் விஷயம் என்ன என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் தருமபுரி மாவட்டம் அரூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்ப்போம்.
அடிப்படை வசதிகளை தீர்த்தமலைக்கு செய்து தரணும். அதே போல் அரூர் சித்தேரி மலை ஒரு 65 கிராமங்களை கொண்ட ஒரு பெரிய மலை. அந்த மலையில் வந்து இருவழிச்சாலைகள் அமைக்க வேண்டும். அதை சுற்றுலாத்தலமாக அறிவிக்க வேண்டும். அங்கே தொழில்பேட்டை அமைத்து அந்த எஸ்டி மக்களுக்கு அங்கே வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும்.
அரூர் தொகுதி வந்து ரொம்ப பெரிய தொகுதி. அது இல்லாத பார்த்திங்கன்னா நம்ம கோட்டை வந்து அரூரில் பார்த்திங்கன்னா தலித் கோட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கோட்டை இங்கே இருக்கிறவங்க. அதில் நிறைய பட்டதாரிங்க, படித்த பட்டதாரிகளும் அதிகமாக உள்ள ஊர் பார்த்திங்கன்னா நம்ம அரூர் தான் அதிகமாக உள்ள ஊர். ஆனால் இருந்தாலும் இங்கே எந்த வளமும் இல்லாதனால, ஒரு தொழில் சாலை இல்லாதனால, ஒரு ஃபேக்ட்ரியோ இல்லை மற்ற ஒரு இதில் இல்லாதனால இங்கிருந்து படித்தவங்கெல்லாம் பார்த்து ரொம்ப வெளியே போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலையாக இருக்குது. பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு அந்த மாதிரி போயிட்டு வெளியே வாழ வேண்டிய சூழ்நிலைகளாக இருக்குது இங்கே.
அரூர் பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா தீர்த்தமலைன்னு இருக்குதுங்க. இப்போ தீர்த்தமலை வந்து தமிழ்நாட்டிலே வந்து 2வது புண்ணியஸ்தலமாக கருதப்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தமலையில் பாறைக்குள்ளேருந்து தண்ணி ஊற்றிட்டே இருக்குதுங்க எனி டைம், வறட்சி காலத்தில் கூட. இப்போ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே போய் குளிச்சாக்கா பாவங்கள் தீருங்கிறது மக்களுடைய ஒரு ஐதீகங்க.
சிறப்பாக எதுவுமே இல்லை. அதாவது ஒரு சுற்றுலாத்தலம் இல்லை, ஒரு பூங்கா இல்லை. எங்கள் ஊர் மக்கள் வந்து வெளியில் போய் தான் வேலை செய்கிறாங்க. நகராட்சியை மாற்றியும் எந்த ஒரு எங்களுடைய இளைஞர்கள் எங்கே ஒரு வருமானம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கம்பெனி, ஃபேக்ட்ரி எதுவுமே எங்கள் ஏரியாவில் இல்லை.
மக்கள் குரல் பகுதியில் அரூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.